பார்க்கிங் டூ வீலர் பார்க்கிங் ஆரம்பியா இப்ப வந்துட்டு எவ்வளவு இங்க பாருங்க முன்னாடி வர தண்ணியன இப்போ பாருங்க எத்தனை வார்த்தை வார்த்தை தான் போயிட்டு பாருங்க

ரோதம் இருக்கலாம் பண்ணலாம் சரி வாங்க என்ன அதுவா ஆனா வந்து தெரியுதா தெரியல அப்பாவே பாத்து கிட்ட பார்த்தபோது நானே நினைக்கிறேன் இன்னும் வரணும் வரணும் மிக்கி கிட்ட அந்த லென்ஸ் நான் பார்க்கறேன் நானும் பார்க்கிறேன் ஆ இது பசிதா